வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா கேரளா லாட்ரிக்கு இன்றைக்கி வந்து ஆப்போசிட் எண்கள் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா என்ன ரிசல்ட்டு வருதோ அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் எண்கள் தான் நம்ம ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்கோம். 0லேருந்து 9 முடிய எடுத்திருக்கோம். இது எப்படி நம்ம இந்த எண்களை வச்சு நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் எண் வந்து 3 நம்பர் தான் வரும். இப்போது ஏ போர்டில் ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்து வந்து ஆப்போசிட் எண் 3 நம்பர் தான். இந்த 3 நம்பர் தான் திரும்ப திரும்ப நமக்கு லொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர்ஸு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பார்க்குற நம்பர்கள் ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நம்ம இந்த ஆப்போசிட் எண்களை வச்சு கேரளா லாட்ரிக்கு எப்படி வின்னிங் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் எண்ணு தான் இந்த 3 எண்களும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து 0லேருந்து 1 9 முடிய நம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதுக்கு ஆப்போசிட் எண் ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த 3 நம்பர்ஸு தான் ஃபுல்லாகவே நமக்கு ரிசல்ட்டில் வரணும். இப்போது நமக்கு ஏ போர்டாக இருந்தாலும் சரி, அது பி போர்டாக இருந்தாலும் சரி, சி போர்டாக இருந்தாலும் சரி, எந்த நம்பர் ரிசல்ட்டாக வருதோ அந்த நம்பருக்கு ஆப்போசிட் எண் தான் இந்த நம்பர் வந்து. இப்போது இன்றைக்கி வந்து நமக்கு 0வே வந்திருக்குதுன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? ஒரு போர்டில் அந்த 0வுக்கு அடுத்தபடியாக வந்து 2 1 5 அதே போர்டுக்கு வரும். அதே போர்டுக்கு திரும்ப லொட்டேஷன் ஆகி வரும். அதை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கையில் வந்து முன்னாடி நாள் அந்த நம்பர் ரிசல்ட்டில் வந்திருக்குதான்னு நம்ம பார்க்கணும். இன்றைக்கி அடித்த நம்பருக்கு முன்னாடி நாள் என்ன நம்பர் வந்திருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த நம்பர் அடுத்தபடியாக எந்த நம்பர் வரும் அப்படின்னு நம்மளுடைய கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணி இந்த 3 நம்பரில் எந்த நம்பர் கரெக்டாக வரும் அப்படின்னு கரெக்டாக எடுத்தால் அந்த போர்டுக்கே வந்து நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். இதை மேட்ச் பண்ணி 3 நம்பர் விளையாடுற நம்பர்களும் ஃபுல் வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது எந்த போர்டுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஏ போர்டுக்கும் எடுத்துக்கலாம், பி போர்டுக்கும் எடுத்துக்கலாம், சி போர்டுக்கும் எடுத்துக்கலாம். எந்த போர்டில் என்ன நம்பர் ரிசல்ட்டாக வருதோ அந்த நம்பருக்கு ஆப்போசிட் எண் தான் நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு 3 எண்ணுமே வந்து. இந்த ட்ரிக்கு மெத்தேடை பொறுத்த வரைக்கும் 100% வின்னிங் எடுக்கலாம் இந்த ஃபார்முலாவை வச்சு.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் ஹார்டு ஒர்க் பண்ணி இந்த ஒரு கெஸ்ஸிங் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது தொடர்ந்து அடிக்கக்கூடிய ரிசல்ட்டுகள் வச்சு அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக என்ன என்ன நம்பர்ஸ் வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சார்ட்டெல்லாம் மேட்ச் பண்ணி தான் இந்த நம்பர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நம்பர்கள் எல்லாருமே இந்த நம்பர்ஸை அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தேடை வச்சு 100% வின்னிங் எடுக்கலாம். உங்களுக்கே தெரியும், 0க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்? 2 வரும், இல்லாட்டி 1 வரும், இல்லாட்டி 5 வரும். இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண். அது ஏ போர்டுலேயும் எடுத்துக்கலாம், நீங்கள் பி போர்டுலேயும் எடுத்துக்கலாம், சி போர்டுலேயும் எடுத்துக்கலாம். எந்த போர்டில் எந்த நம்பர் ரிசல்ட் வருதோ அந்த நம்பருக்கு ஆப்போசிட் எண் தான் இந்த எண் வந்து. எல்லா நம்பர்களுமே இந்த எண்களை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா கேரளா லாட்ரிக்கு ஃபுல் வின்னிங் எடுக்கலாம், 100% சொல்கிறேன். A board, B board, C board எடுக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அந்தந்த போர்டுக்கே எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்பர் இந்த கேரளா லாட்ரிக்கு மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. நீங்கள் எல்லா ரிசல்ட்டுக்குமே இந்த ஆப்போசிட் எண்ணுங்கிறது வந்து யூஸ் ஆகும். நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நமக்கு இந்த ரிசல்ட்டில் மேட்ச் பண்ணி தான் அதிகமாக நமக்கு ரிசல்ட்டு வரும். இப்போது 1ஆம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னா 1க்கு அடுத்து என்ன வரும்? 4 வரும். 4க்கு பவர் 6 வரும். 1க்கு 0ன்னு ரிசல்ட்டில் வரும். இதுதான் நமக்கு 1க்கு அடுத்தபடியாக அடிக்கக்கூடிய நம்பர் வந்து இந்த நம்பர் தான் வரும். அந்த 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்தாலும் சரி, ஏ போர்டில் அடுத்து 4 6 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம முன்னாடி நாள் என்ன ரிசல்ட் வந்திருக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு மேட்ச் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி தான் இப்போது 2ஆம் நம்பர் ஒரு போர்டு ரிசல்ட் ஆகுதுன்னா 2க்கு அடுத்து வந்து 0 5 9 தான் வரும். உங்களுக்கே தெரியும். 2க்கு அடுத்து என்ன வரும்? ஆப்போசிட் எண் 0 5 9. இந்த நம்பர் தான் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக அடுத்த நாள் ரிசல்ட்டுக்கு நமக்கு வரும். இந்த எண்ணை வச்சு தான் நம்ம கேரளா லாட்ரிக்கு ஃபுல் வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போன டைம் பார்த்திங்கன்னா இதே ஒரு மெத்தேடில் நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா இப்போது வந்து நம்பர்ஸ் வந்து சில ரிசல்ட்டுக்கு வந்து நிறைய நம்பர் மாற்றிட்டாங்க. பார்த்திங்கன்னா மாற்றினதுனால நான் இப்போது வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 3 ரிசல்ட்டாக வருதுன்னா 3க்கு வந்து 8 வந்து அதிகமாக வரும். 3 வந்தால் 8 வரும், 8 வந்தாலும் 3 வந்து வரும். அதே மாதிரி தான் 3க்கு 6ங்கிற ஒரு கணக்கு இருக்குது, 3க்கு 1ங்கிறதும் அடிப்பாங்க. அப்போது 3ஆம் நம்பர் ரிசல்ட் வந்துச்சுன்னா 8 6 1ங்கிறது எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போது 4ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா 4க்கு அடுத்து இப்போது என்ன நம்பர் அதிகமாக வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1 7 8 தான் அதிகமாக வந்து இருக்குது. 4க்கு அடுத்தபடியாக 4ஆம் நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ரிசல்ட் நம்பர் 1 7 8 இந்த நம்பர்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போது 5ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா 5க்கு அடுத்தபடியாக வந்து 2 8 0 தான் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த 3 நம்பர்ஸை தவிர வேறு நம்பர்ஸ் வந்து அதிகமாக வராது. அது எல்லா டைமுமே வருதுன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம முன்னாடி நாள் என்ன நம்பர் ரிசல்ட் அடிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். இன்றைக்கி ஒரு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க, அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ட்ரா இந்த நம்பர் வருமா அப்படின்னு நம்ம வந்து நம்மளுடைய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி வைக்கணும். இது என்ன எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 எண்ணுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பர்ஸுக்குமே ஆப்போசிட் எண்ணு தான். இந்த 3 நம்பர் தான் வரும் அடுத்தபடியாக அந்தந்த போர்டுக்கு அதிகமாக. இப்போது 30 நாள் 30 ரிசல்ட் அடிக்கிறாங்க. அந்த 30 ரிசல்ட்டுக்கு இந்த மெத்தேடை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாள் ஃபெயிலியர் ஆகலாம். ஒரு 5 நாள் தான் ஃபெயிலியர் ஆகலாம். இப்போது 30 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னு வைங்க, 25 நாள் உங்களுக்கு வந்து பாஸ் ஆயிரும். 100% நான் சொல்லுறேன். ஒரு 5 நாள் ஃபெயிலியர் ஆனாலும் இந்த ஆப்போசிட் எண்களை வச்சு நம்ம நான் சொல்லுறேன், கண்டிப்பாக 1,00,000% நான் ஸ்ட்ராங்காக சொல்லுறேன். நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணி பாருங்கள். திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து நான் திட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம அந்த ரிசல்ட்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்து இந்த இந்த நம்பருக்கு அடுத்தபடியாக ஆப்போசிட் எண் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம 1,00,000% ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் தான் நம்ம வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா கண்டிப்பாக எல்லா நம்பர்களுமே வின்னிங் எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு கெஸ்ஸிங் வந்து நான் ஃபுல்லாகவே கொண்டு வந்து கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட இந்த நம்பர்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறக்கே பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட 2 ஹவர் ஆயிருக்கு. 2 மணி நேரமாக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த நம்பர்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். அதே மாதிரி 3 வருஷமாக எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்து இந்த நம்பருக்கு அடுத்தபடியாக இந்த இந்த நம்பர்ஸ் தான் வருது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்பர்ஸை எல்லா நம்பர்களும் பயன்படுத்துங்க. இப்போது 5 ரிசல்ட்டாக வருதுன்னா 5க்கு அடுத்து 2 8 0 தான் வரும். உங்களுக்கே தெரியும். நல்லா வாட்ச் பண்ணுற நம்பர்களுக்கு 5க்கு அடுத்தபடியாக 2 8 0 தான் அதிகமாக ரிசல்ட்டில் வரும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்துங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 6க்கு 9, 6க்கு 1, 6க்கு 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது 7 வந்துச்சுன்னா 7க்கு அடுத்தபடியாக 4 தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி 9 வந்துக்கிட்டு இருக்குது. 5ஆம் நம்பரும் வரும். இப்போது 8ஆம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னு வைங்க. 8க்கு அடுத்து 5 4 7 இந்த 3 நம்பர் தான் வரும். 8 வந்துச்சுன்னா 8க்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் 5 4 7 இந்த நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் அந்த போர்டுக்கே வந்துடும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள் அந்த சார்ட்டை கூட பார்த்தீங்கன்னா. இப்போது 9ஆம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னா 9க்கு அடுத்து 7, 0 2 இந்த நம்பரில் தான் ஏதோ ஒரு நம்பர் வரும். 100% நான் சொல்கிறேன். எல்லா நம்பர்களுமே இந்த எண்களை அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ரிசல்ட் வந்திருக்கும் பார்த்தீங்களா? ஒரு மாதம் ரிசல்ட்டு வந்திருக்கும். அந்த ஒரு மாதம் ரிசல்ட்டை வச்சு கூட நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடியது அப்படியே உங்களுக்கு தெளிவாக புரியும். பார்த்தீங்கன்னா 0விலேருந்து 9 முடியே நமக்கு எண்கள் இருக்குது. இதுக்குள்ள தான் நமக்கு ரிசல்ட் வரும். இந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் எண்ணு தான் இந்த ஒரு 3 எண்களும். இந்த 3 நம்பரும் தான் நமக்கு அடுத்தபடியாக அந்தந்த நம்பருக்கு நமக்கு ரிசல்ட்டாக தொடர்ந்து பாஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது 30 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா இந்த மெத்தேடை பொறுத்த வரைக்கும் 25 நாள் பாஸ் ஆகிரும். 100% சொல்லுறேன். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்துங்க. இந்த எண்களை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் வாட்ச் பண்ண அனைத்து நம்பர்களுமே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து கேரளா லாட்ரிக்கான ஃபார்முலா மெத்தேடும் சரி, ரெகுலராக கெஸ்ஸிங் சரி, நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆப்போசிட் எண்களை வச்சு தொடர்ந்து வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது என்ன எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா இப்போது ஏ போர்டில் 0 வருதுன்னு வைங்க, பி போர்டில் 0 வருதுன்னு வைங்க, சி போர்டில் 0 வருதுன்னா அந்த 0வுக்கு அடுத்தபடியாக இந்த இந்த நம்பர்ஸ் தான் வரும். 3 நம்பர்ஸ் தான் திரும்ப வரும். அந்த 3 நம்பரில் ஒரு நம்பரை நம்ம கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா ரிசல்ட்டுக்கு ஒரு நம்பர் தான். ஏ போர்டுனா ஏ போர்டு, அந்த ஒரு நம்பரை நம்ம கரெக்டாக எடுத்துட்டாலுமே ஃபுல் வின்னிங் நம்பர் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நம்ம கெஸ்ஸிங்கையும் பயன்படுத்தி ஃபார்முலாஸையும் பயன்படுத்தி தான் இந்த ஒரு கெஸ்ஸிங் வந்து ஃபுல்லாகவே கொடுக்குறோம். இது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். 100% நான் சொன்ன மெத்தேடில் அதிகமாக வந்து வின்னிங் வந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வாட்ச் பண்ண அனைத்து நம்பர்களுமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.